ඔව්, මම මේ මොහොත වන විට රැඳී සිටින්නේ B R C පිටියට ඇතුල් වෙන පිවිසුම් දොරටු ආසන්නයේ. ජාතික ජනබලවේගය විසින් අද දිනේ පවත්වනවා දැවැන්ත මැයි රැලි සහ මැයි පෙළපාලි හතරක්. යාපනයේ මැයි පෙළපා මැයි රැළිය මේ මොහොත වෙනකොට පැවැත්වෙමින් තියෙන අවසාන භාගයට ඇවිල්ලා තියෙනවා. එතකොට කොළඹ, මාතර, අනුරාධපුරේ දැවැන්ත මැයි පෙළපාලි තුනක් සහ රැලි තුනක් පැවැත්වෙනවා. කොළඹ මැයි රැළිය ලිප්ටන් වටරවුම ආසන්නයේ C W W Kannangara මාවතේ ආකර්ෂණීය වේදිකාව අභියස අද පස්වරු තුනට මැයි රැළිය ආරම්භ කරනවා.
එකසිය තිස් පස් වෙනි මේක කම්කරු දින වෙනුවෙන් ජාතික ජන බලවේගය සංවිධානය කරනු ලබන මැයිදින පෙළපාලිය සහ රැළිය අපි දහවල් දෙක පමණ වන විට මේ ස්ථානයෙන් ආරම්භ කරන්නටයි බලාපොරොත්තු වෙන්නේ.
මේ මොහොත වන විට දහස් ගණනක දහස් ගණනක ජනතාවක් B R C පිටිය කරා ඇදෙමින් පවතිනවා. මේ හැත්තෑ හය වසරක හැත්තෑ හය වසරක දූෂිත පාලන ක්‍රමය අවසන් කිරීම සඳහා දැන් ඉන්නවා අපේ මේ සදීෂ් සෙල්වරාජා සහෝදරයා.
සියලුම දිස්ත්‍රික්ක වලින් ප්‍රදේශවලින් පැමිණෙන සමාජිකයන් තම තමන්ගේ කැමරාව අදාළ ස්ථානවලට ගමන් කරන එකට ඉල්ලා සිටිනවා. කම්කරු සංගමය සහ කොරළ දිස්ත්‍රික්කයේ සමාජිකයන් හර අනෙකුත් සමාජිකයන් සංවිධාන කටයුතු පවුල් කර ගැනීම සඳහා තම අදාළ ස්ථානවලට පැමිණෙන ලෙස අපි දැනුම් දෙනවා.
දෙමළෙන් அனைவருக்கும் வணக்கம். இந்த தேசிய மக்கள் சக்தியினால் இம்முறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த மே தினமானது மிகவும் தீர்வு கட்டமான ஒன்றாகும்.
විශේෂයෙන්ම ප්‍රධාන පොලිස් මාර්ග දක්වා තිබෙන අපේ පිරිස් ක්‍රීඩා පිටියට ඇතුල් වන්න සංවිධාන කටයුතු පහසු කර ගැනීම සඳහා අපි දහවල් දෙක පමණ විට මේ ස්ථානයෙන් පෙළපාලිය ගමන් ආරම්භ කරන්නටයි බලාපොරොත්තු වෙන්නේ.
ஏனென்றால் கடந்த முறை மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மே தின ஊர்வலத்திலே தேசிய மக்கள் சக்தியினுடைய இயக்கங்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்தி உச்சக்கட்டத்திற்கு சென்று நாட்டில் இருக்கின்ற லட்சக்கணக்கான மக்களை அணிதிரட்டி நாடு முழுவதும் நான்கு இடங்களில் மாபெரும் மே தின கூட்டத்தையும் மே தின ஊர்வலங்களையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது.
සියලුම සමාජික සමාජිකාවන්ගේ දායකත්වය සඳහා ලබා දෙන්න. එකසිය තිස් පස් වෙනි ලෝක කම්කරු දිනය වෙනුවෙන් සංවිධානය කරනු ලබන මෙවර මැයිදිනය සුවිශේෂී මැයිදිනයක් කරනවා.
அந்த வகையிலே நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு மக்கள் சக்தி ஓர் அணியில் எனும் தனிப்பொருளில் இந்த அபிமானமிகு பிரம்மாண்டமான இந்த சிறப்பு வாய்ந்த மே தினம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
මේ මොහොතේ ලංකාවේ මැයිදින ජාතික ජන බලවේගය මැයිදින සමරේ මැයිදින පෙළපාලි හතරක් සංවිධානය කර තිබෙනවා.
அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய மே தின கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
කොළඹ, මාතර, අනුරාධපුර සහ යාපනය වශයෙන් සවිශේෂ මැයිදින පෙළපාලි අපි දවල් දෙකට ගමන් ආරම්භ කරන්නට බලාපොරොත්තු වෙනවා.
இப்பொழுது அது நிறையும் நிறைவடையும் தருவாயில் இருக்கும் அதே நேரத்திலே நாங்கள் பி ஆர் மைதானத்தில் இருக்கிறோம். அதே போல இந்த கூட்டம் இன்னும் சற்று நேரத்திலே விகாரமல தேவிக்கு பூங்காவுக்கு அருகில் செல்லவிருக்கிறது.
සියලුම කම්කරු සංවිධාන, වෘත්තීය සමිති, විශ්වවිද්‍යාල ආචාර්ය මහාචාර්යවරුන්ගේ සමිති සංගමය, එවැගේම විශ්‍රාමික පොදු සාමූහික පොලිසියන්ගේ සංගමය ඇතුළු පරිවාර සියලුමකට අධික සංඛ්‍යාවක් මෙවර මැයිදින පෙළපාලිය නියෝජනය කරනවා.
அதுபோல மாத்தறையில் ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது, அனுராதபுரத்தில் இன்னொரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த அனைத்து கூட்டத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? எத்தனை வருட காலமாக, எழுபத்தி ஆறு வருட காலமாக இந்த நாட்டை இந்த ஆட்சியாளர்கள் நாசமாக்கி இருக்கிறார்கள், அழித்து குட்டிச்சுவராக்கி இருக்கிறார்கள்.
ඉතින් හැමදෙනාගේම සහයෝගය ලබා දෙන්න ලංකාවේ විශිෂ්ටතම සුවිශේෂීම මැයිදින පෙළපාලියයි ජාතික ජන බලවේගයේ මැයිදින පෙළපාලිය.
அந்த வகையிலே இந்த நாட்டை வங்குரோத்தடைந்த ஒரு நாடாக மாற்றி இருக்கிறார்கள். அதனால் இந்த ஊழல் மிக்க ஆட்சியாளர்களையும் அதே போல இந்த மோசடியாளர்களையும் கள்வர்களையும் விரட்டி அடித்துவிட்டு மக்கள் நல ஆட்சியை கட்டியெழுப்புவதற்காக தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய தலைமையில், தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் என்று லட்சக்கணக்கான மக்கள் படை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இம்முறை வெற்றி நிச்சயமாக இருக்க போகிறது. புதியதொரு மாற்றத்தை நோக்கி நாடு பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
අනෙතර ගම්පහ කෑගල්ල රත්නපුර කියන දිස්ත්‍රික්කවල සහෝදර සහෝදරියන්.
அந்த வகையிலே அனைவருக்கும் பொன்னாடை எல்லோரும் இணைந்து இந்த மே தினத்தை ஒரு வெற்றிகரமான மே தினமாக வென்று காட்டுவோம்.
ක්‍රීඩා පිටිය තුළට වාර්තා කරන්න. සංවිධාන කටයුතු.
நன்றி, வணக்கம்.